ஹலோ எவ்ரிஒன், மீண்டும் விஜய் உடன் மோதும் கார்த்தி, அண்ணன் சூர்யாவுக்காக எடுத்த முடிவாம். வாங்க என்னட்டு பார்க்கலாம். நடிகர் சூர்யாவின் அடுத்த படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கி வருகிறார். அந்த படம் வரும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருப்பதாக சமீபத்தில் தகவல் வெளிவந்திருக்கு. சூர்யா படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆவதால் கார்த்தியின் சர்தார் டூ படத்தின் ரிலீஸ் தள்ளி போவதாக தற்பொழுது கூறப்படுது. விஜயின் ஜனநாயகன் படத்துடன் தான் சர்தார் டூ மோத இருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும் நிலையில் சர்தார் டூ படம் போட்டியில் இணைய இருக்கு. உங்களில் யார் யாருக்கெல்லாம் விஜய் மூவி பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. கார்த்திக் மூவி பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.